ஹிட்ஸ் ஹிட்டரு பெரியவங்களோட ஹிட்டர் ஆகிறது எப்படி? நல்லா குதித்து ஆடி சந்தோஷமாக சிரிச்சுட்டு பேசுனீங்கன்னாவே நீங்கள் ஹிட்ஸ் ஹிட்டர். சின்ன பசங்க 1.5 வயசுலேருந்து 15, சரி கல்லூரி படிக்கிற வரைக்கும், 1.5 வயசுலேருந்து கல்லூரி படிக்கிற வரைக்கும், 1.5 வயசுலேருந்து 10வது படிக்கிறாங்க 15 வயசு வரைக்கும் ரொம்ப 100ல் 95% பசங்க குழந்தைகளுக்கு நம்மளை பிடிக்கும். நல்லா ஆடுறது குதிக்கிறது. ஏன்னா அந்த வயசில் நம்ம ஆடாமல் அப்படி பட்டை கிளப்புறாரு ஒரு டேய் எங்கள் அப்பா வயசில் பட்டை கிளப்புற, டேய் எங்கள் தாத்தா வயசில் பட்டை கிளப்புறாருன்னு சொல்லிட்டு ரொம்ப ரசித்து பார்ப்பாங்க. அவங்களுக்கு மனசில் இடம் பிடிச்சாவே போதும், நீங்கள் ஹிட்டு தான். அப்புறம் வயசானவங்க 60 வயசுலேருந்து 100 வயசுக்காரர்கிட்ட போய் அன்பாக பேசினாலும் சரி, சிரித்தாலும் சரி, ஆடினாலும் சரி, குதிச்சாலும் பிடிக்கும். அவங்க டேய் இந்த பையன் பாரு இந்த வயசில் இந்த போடு போடுறேன், என் பையனும் கூட இப்படி இல்லைன்னு சொல்லிட்டு தூதுகலமாக படுத்தி அவங்களும் தூதுகலமாக மோட்டிவேஷன் ஆகுது, உங்களையும் தூதுகலப்படுத்துவாங்க. இந்த ரெண்டு ஏஜ் கேட்டகரி வேறு லெவலு. அப்புறம் ஜென்ரலான ஏஜ் கேட்டகரி இருக்கிறாங்க 20, 25, 30, 35, 40, 45, 50 இந்த கேட்டகரிலையும் நல்லா புரிஞ்சு அறிஞ்சு திறமையை பார்த்து கை தட்டி கம்முனே இருந்துட்டு பேசவே முடியாதவங்க இருக்கிறாங்க. அவங்கள திறமையை ரசிக்கிறீங்க. திறமையை ரசிக்காதவங்க நிறைய பேர். திறமையை ரசிக்கிறீங்க வெறும் 15% தான். திறமையை ரசிக்காதீங்க 85% ஒன்றுமே புரியாமல் தேவையில்லாத கமெண்ட் பண்ணி மனசை காயப்படுத்துவாங்க. கவலைப்படாதீங்க. சின்னவங்ககிட்ட பெரியவங்ககிட்ட பேர் வாங்கினா முடிஞ்சு போச்சு. ஜென்ரலான இருக்கிறவங்ககிட்ட பேர் வாங்கினா முடிஞ்சு.